Hi friends, welcome to அண்ணா அம்மா சமையல். இன்றைக்கி நம்ம விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா, சண்டே ஸ்பெஷல் தான் இன்றைக்கி. அதுக்கு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன். இப்போ நான் வந்துட்டு புதினா போன வாட்டி எடுத்திருந்தேன் பார்த்தீங்களா, அந்த புதினாவை திருப்பி எடுத்த போது இந்த புதினா இவ்வளோ கிடச்சிச்சு எனக்கு. பாருங்கள், இந்த புதினா வந்து தொட்டியில் திருப்பி நிறைய கொத்து கொத்தாக வளர்ந்துருக்குது. இப்போ நான் அதை எடுக்கிறேன். நம்ம இதுலேருந்து பறித்து நம்ம செய்யும்போது அதோட டேஸ்ட்டு ருசி தனிமை தான். அது வந்து அளவில்லாத ஒரு மகிழ்ச்சி தான் சொல்ல முடியும். இப்போ நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு புதினாவை கிள்ளி எடுத்துக்கலாம். புதினாலாம் கிள்ளி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து 1/2 கிலோ சீரக சம்பா அரிசி தான் போடுறோம். அதுக்கு 1/2 கிலோ கோழிக்கறி தான் நான் எடுத்திருக்கேன். எப்பவும் போடுற மாதிரி தான் நான் போடுறேன். மஞ்சத்தூள் வந்துட்டு கொஞ்சம் போட்டிருக்கேன். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுடலாம். சிக்கனில் தான் நான் போடுறது. கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இவ்வளோ இவ்வளோன்னு கிடையாது, நம்ம அதோட டேஸ்ட்டு கொடுக்கணும், அந்த சிக்கனில் டேஸ்ட்டு கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் அது கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன். சிக்கனில் நம்ம போட்டு பெரட்டி வைக்கும்போது நம்ம அந்த இதெல்லாம் ஃப்ரை பண்ணி வரும், சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணும்போது அந்த பிரியாணி சூப்பராக இருக்கும். இப்போ கொஞ்சமாக நான் வந்து சோம்பு போட்டேன், கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு இன்றைக்கி தான் நான் அரைச்சேன். இன்றைக்கி சண்டே நான் வீட்டில் இருக்கிறதால இன்றைக்கி இஞ்சி பூண்டு அரைச்சேன். அதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது சால்ட்டு போட்டுக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அதான் அப்படியே இருக்கட்டும், நம்மளுக்கு வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் பார்க்கலாம். இப்போ இது மிக்ஸ் ஆகிட்டு நம்ம இதில் வந்து உப்பு, மிளகாத்தூள், கரம் மசாலா, இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா பிடிச்சி வரும். அப்போ நம்ம வந்து இது பிரியாணிக்கு நம்ம தாளிக்கும் போது இதை போட்டு நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணிகிட்டே இருந்தோம்னா அந்த கறியில் அந்த ருசி வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி செஞ்சு வைக்கிறோம். இப்போ இது அப்படியே இருக்கட்டும், மூடி போட்டு அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சுட்டு பிரியாணி குக்கரை வச்சுக்கலாம் நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு. இப்போ இது அப்படியே சூடாகட்டும். இப்போ ஒரு 1.5 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கலாம். எண்ணெயை ஊற்றிட்ட பிறகு அதில் கொஞ்சம் நெய்யை விடலாம். நெய் ஒரு 1.5 டீஸ்பூன் போடுங்க.
1.5 டீஸ்பூன் நெய்யை போட்டுட்டோம்னா அது கொஞ்சம் சூடாகி வரட்டும். அது பட்டை, லவங்கம், ஏலக்காய், அன்னாச்சி பூ இதெல்லாம் போட்டுடலாம். இதில் சோம்பு இந்த மாதிரி எல்லாம் போட்டுடலாம். இதை நான் உங்களுக்கு முன் வீடியோவில் போட்டிருக்கேன் எவ்வளோ எவ்வளோ போடணுன்றதுக்கு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ அதெல்லாம் போட ஆரம்பிக்கலாம். போட்டுட்டு ஃப்ரை பண்ணலாம். கொஞ்சம் சூடாகட்டுங்க எண்ணெயெல்லாம் நல்லா. இப்போ இந்த பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் போடலாங்க. இப்போ இந்த பட்டை லவங்கெல்லாம் போட்டுட்டோம். போட்டு கொஞ்சம் சோம்பு போட்டிருக்கோம். போட்டு நல்லா வதங்கிடலாம். வதங்கிட்ட பிறகு நம்ம வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கலாம். அதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரர் வந்து திருப்பி ஒரு அரை கிலோ கறி எடுத்துகிட்டு வந்தார் வறுக்கிறதுக்காக, ஃப்ரை பண்ணுறதுக்காக. சரி, அதுக்கு தான் இன்றைக்கி ஃப்ரையும் சிக்கன் ஃப்ரையும் சிக்கன் குழம்பும் காட்டுறதுக்காக தான்.
எத்தனை வாங்கிட்டு?
இப்போ இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கிடலாம். நல்லா பச்சை வாசம் வாடை போகிற வரைக்கும் அந்த இஞ்சி பூண்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ தக்காளியை போட்டுக்கலாம். தக்காளியை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். நல்லா வேகணும். தக்காளி நல்லா சாஃப்டாகி வரணும். உப்பு போட்டு வதக்கினோம்னா சீக்கிரத்தில் சாஃப்டாகி வந்துடும். கொஞ்சம் மூடி போட்டு வதக்கினோம்னா சூப்பராக சாஃப்டாகி வரும். இப்போ நம்ம கொஞ்சம் உப்பு போடலாம். உப்பு போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து மூடி போட்டு அப்படியே மூடி விடலாம். அது அப்படியே நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ ஒரு மூடியை போட்டு மூடி விடலாம். அதுக்குள்ளே இங்கே சிக்கன் வாங்கியிருக்கிறோம். அந்த சிக்கனை நம்ம கழுகி சுத்தம் பண்ணியாச்சு. இப்போ அதுக்கு தேவையானதெல்லாம் நம்ம போட்டுடலாம். இதுக்கு மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா, சோம்பு பொடி, மிளகு பொடி இதெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் தயிர் கொஞ்சம் ஊற்றி எலுமிச்சைப்பழம் பிழிஞ்சு கொஞ்சம் கான் மாவு, கொஞ்சம் மைதா மாவு அதையும் போட்டு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க. ஊற்றி நல்லா கையில் நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டுங்க. கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிக்கலாம். நான் ஊற்றுறது தேங்காய் எண்ணெய் தான். அதை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே இருக்கட்டுங்க. அப்படியே இருந்தோம்னா அது நல்லா பிடிக்கும். அந்த மிளகாத்தூள் அந்த எல்லாத்துமே அதில் அந்த ஸ்பைசியான எல்லாத்துமே அதில் பிடிச்சி நல்லா சுடு நமக்கு வறுக்கும்போது சூப்பராக டேஸ்ட்டாக வரும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க.
மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம் இதை. அதுக்குள்ளே அங்கே பிரியாணிக்கு வந்துட்டு தக்காளி நல்லா சாஃப்டாகி வருது. பாருங்கள், மழை வருது. அதனால் துவைச்ச துணியெல்லாம் கடகடன்னு காய போட்டுட்டேன். இந்த சாப்பாடுக்கு இடையில இதெல்லாம் காய போட்டுட்டு கடகடன்னு வந்து அது காயட்டுமேன்னு சொல்லிட்டு போட்டுட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு நல்லா வதக்கி விடலாம். இப்போ இதை நல்லா வதங்கிடுச்சு. இது வதங்கினதுமே இப்போ நம்ம இந்த கறியை போட்டுடலாம். இந்த பெரட்டி வச்சுருக்கிற கறி இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இந்த கறி வந்துட்டு இந்த மசாலாலாம் நல்லா பிடிச்சி தண்ணி தெளிஞ்சு வருங்க. அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே தெளிஞ்சு வரும். அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் தெளிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம மற்ற ஐட்டம்லாம் போடணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும்ங்க. இப்போ இதை அப்படியே மூடி போட்டு சிம்மிலே வேகட்டும். அதுக்குள்ளே வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்து நான் ஃப்ரை பண்ணுறேன் சிக்கனை, நான் ஃப்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டார்.
അതല്ല.
சரி ஓகே, நீங்கள் ஃப்ரை பண்ணுங்கள், நான் அதுக்குள்ளே பிரியாணி செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு அவரே அந்த கடாயை
എണ്ണ വേണ്ടേ?
എണ്ണ
வச்சுட்டு ஃப்ரை பண்ணுறாரு சிக்கனை.
நான் തേങ്ങ വറുത്തേക്കട്ടെ.
തേങ്ങ എണ്ണ ഒന്നും കൊടുക്കണ്ട, റീഫണ്ട് ആയാലും മതി.
പിന്നെ റീഫണ്ട് ആയില്ല. അയ്യോ, തേങ്ങ എണ്ണ വറുത്തത് നല്ലത്
இப்போ நான் அதுக்குள்ளே வந்துட்டு
തേങ്ങ എണ്ണ റീഫണ്ട് ആക്കും.
ശരീരത്തിന്, കൊളസ്ട്രോളിന് കൊള്ളത്തില്ല.
பாத்திரம்லாம் கழுவி வச்சுருவேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துனே இருப்பீங்க.
വാരി തിന്നാ മതി.
இந்த பார்த்துனே இருக்கும்போது அப்படியே லைக் போட மறக்காதீங்க.
എന്തേ എണ്ണ
இது சண்டே ஸ்பெஷல் தான் இன்றைக்கி நான் போடுறேன்.
നിങ്ങൾ വാങ്ങിട്ട് വരുന്നില്ല റേഷനിൽ പോയിട്ട്. ഞാൻ പോയിട്ട് കഷ്ടപ്പെട്ട് അങ്ങ് വാങ്ങിട്ട് കൊണ്ടുവന്നു, കൊടുക്കാൻ പറ്റാതെ.
இப்போ வந்துட்டு சிக்கன் ஃப்ரை பண்ணுறதுக்கு எண்ணெய் கேட்டார். சரி அதான் எண்ணெய் எடுத்து கொடுத்தேன். இப்போ எண்ணெயை ஊற்றுறாரு. இப்போ எண்ணெயை ஊற்றிட்டு வரதுக்குள்ளே எவ்வளோ எண்ணெய் ஊற்றணும்னு என்னை கேட்குறாரு. அப்போ அந்த சிக்கன் வறுக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றினா போதும்னு நானும் சொன்னேன்.
എന്താ അത് ഒരു മാതിരി സ്മെല്ല് വരുന്നത്? ഇളക്കിയില്ല.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பிரியாணிக்கு இது மிக்ஸ் ஆகி வருது. நல்லா நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு.
എന്ത് ബിരിയാണി ഇത്?
கறியெல்லாம் நல்லா இதுவாகிடுச்சு.
ഞാൻ പറഞ്ഞിട്ടാണ് ആദ്യം ഉണ്ടാക്കുന്നത് ചിക്കൻ വായിച്ചിട്ട് അതിനകത്ത് ചോറിടില്ല.
இப்போ புதினா கொத்தமல்லியை போட்டுடலாம்.
അതല്ല ബിരിയാണി
புதினா கொத்தமல்லியை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ഏത് ചിക്കന്?
இப்போ எங்கள் வீட்டுக்காரர் சிக்கன் வறுக்கிறதுக்காக எண்ணெய் சூடாயின்ட்டுருக்கு.
മൊത്തം പൂപ്പായി പോയി.
അത് കാറ്റ് പോകാൻ വഴിയില്ലാത്തതുകൊണ്ടാ
இப்போ நான் வந்து அந்த எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுறேன்.
പൂപ്പാവുന്നു.
அப்புறமா கொஞ்சம் மஞ்சத்தூள், அப்புறம் மல்லித்தூள், மல்லிப்பொடி,
ഇതെന്താ ഇവിടെ പച്ചലെല്ലാം മാറിയിടുന്നത്? എന്തോ അത്?
പുതിന കൊത്തമല്ലി
ആ
கொஞ்சம் கரம் மசாலா போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ இங்கே இந்த கடாயில் சூடாயிடுச்சு எண்ணெய்.
ഭയങ്കര എരിവായിട്ട് വേണ്ട.
இப்போ அவர் கறி போடுறாரு.
എരിവൊക്കെ കുറച്ച് മതി, ഉള്ള എരിവെല്ലാം കൂടെ വാരിയിടരുത്.
ഇത്ര എണ്ണ മതിയോ വറക്കാൻ?
ഇത്രയും മതി.
കറിവേപ്പില കുറച്ച് ഇടാ അതിൽ.
കറിവേപ്പില ഒന്നും വേണ്ട.
കുറച്ച് കുറച്ചായിട്ട് ഇട്, സിമ്മിൽ വെച്ച്.
பிரியாணி மசாலா எவ்வளோ ஃப்ரை ஆகிருக்கு பாருங்கள். இப்போ இந்த பிரியாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இங்கே வந்து சிக்கன் வறுத்துன்னு இருக்கார், அவர் ஃப்ரை பண்ணிட்டுருக்காரு பாருங்கள். பிரியாணியில் அந்த சிக்கன் எல்லாம் அந்த மசாலாலாம் பிடிச்சி சூப்பராக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம தண்ணி ஊற்றலாம். இப்போ தேவையான தண்ணி ஊற்றிருக்கேன் நான்.
എനിക്ക് ചതയേ ഇല്ലാത്ത ഒരു ഇറച്ചി വാങ്ങിട്ട് വന്നിരിക്കുന്നു.
அதுக்குள்ளே அங்கே சிக்கன் ஃப்ரை ரெடி ஆகிட்டுருக்கு.
ആരാ?
ഇതാ ഈ ഇറച്ചി.
இப்போ உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க.
ഏതാ?
உப்பு கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கொஞ்சம் உப்பு போடலாம்.
ഞാനാ?
எனக்கு உப்பு கம்மியாக இருந்தது, இப்போ நான் கொஞ்சம் உப்பு போடுறேன்.
ചതയേ ഇല്ല. ഇതോ അയില.
ഉള്ള സദാ.
இந்த ஜன்னல் பார்த்திங்கன்னா ஓப்பனில் இருந்தது. இப்போ அங்கே ஒரு வீடு வந்துடுச்சு. அது வீடு வந்ததால் அது மூடிடுச்சு. இல்லைன்னா நல்லா வெளிச்சமாக இருந்தது இந்த இடம். இப்போ எப்போவுமே லைட்டு போட்டு வேலை செய்ய வேண்டியதாக இருக்குது இங்கே. உப்பு போட்டாச்சுங்க. உப்பு போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். நம்ம கொஞ்ச நேரம் அது மூடி விட்டு கொதி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், மூடி ஓப்பன் பண்ணி பார்த்தேன், நல்லா கொதிக்குது பாருங்கள். நல்லா கொதிக்கிற ஸ்டேஜில் இந்த அரிசியை போடலாம். நான் போட்டிருக்குது சீரக சம்பா அரிசி தான். 1/2 கிலோ அரிசி, 1/2 கிலோ சிக்கனு. இப்போ இதெல்லாம் மொத்தமாக போட்டுட்டு நல்லா கொதிக்கட்டோங்க. நல்லா கொதி வரணும். தள தளான்னு கொதித்து கொஞ்சம் தண்ணியெல்லாம் வற்றி போய் நிற்கணும். அப்போ தான் நம்ம மூடி போட்டுட்டு விசில் போட முடியும். அரிசி போட்டதுமே நல்லா தள தளான்னு கொதிக்குது பாருங்கள். இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கணும் நல்லா. அந்த இடத்துல வந்துட்டு சிக்கன் நல்லா ஃப்ரை ஆகி வருது. எல்லா சிக்கனும் தண்ணியெல்லாம் வற்றிடுச்சு. வற்றிட்டு நல்லா கொதி தக தகான்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மூடி போடலாம். மூடி போட்டு விசில் போடலாம். இதை அப்படியே நல்லா கரெக்டாக லெவல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து மூடியை போடலாம். மூடியை போட்டுட்டு விசில் போடலாம்.
എന്തോ?
இது மூடி போட்டுட்டு இந்த விசில் போட்டு ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதுங்க. 15 நிமிஷம். 15 நிமிஷம் கழிச்சுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 15 நிமிஷம் கழித்து தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கணும். சிக்கன் எல்லா சிக்கனும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு எங்கள் வீட்டுக்காரு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். அதுக்குள்ளே ஃப்ரிட்ஜெல்லாம் க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சுட்டேன் பாருங்கள். ஃப்ரிட்ஜெல்லாம் நல்லா க்ளீனாக தொடச்சி வச்சுட்டேன். எனக்கு சண்டே ஆனால் இதே வேலை தாங்க. ஃப்ரிட்ஜு அப்புறம் ஷெல்ஃபு, மசாலா டப்பாங்கெல்லாம் துடைக்கிற வேலை தாங்க எனக்கு. மசாலா டப்பாலாம் எப்படி இருக்குது பாருங்கள். இப்போ அதை தொடச்சி நான் காமிக்கிறேன். விசில் எடுத்துகிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். சூப்பராக வெந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம நெய் ஊற்றிக்கணும். நெய் ஒரு 1.5 டீஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பரிமாறலாம். சூப்பரான சிக்கன் பிரியாணி ரெடி.
Chicken biryani, chicken fry ready ஆயிடுச்சு பாருங்கள். செம சூப்பராக இருந்ததுங்க, டேஸ்ட்டாக இருந்தது. இது வந்து சண்டே சண்டே எங்கள் வீட்டில் இந்த சிக்கன் பிரியாணி, இந்த சிக்கன் ஃப்ரை இல்லைன்னா அன்றைக்கி என்ன சண்டே போன மாதிரியே தெரியாது. பிரியாணி இருக்கணும், அப்புறம் வந்துட்டு சிக்கன் ஃப்ரை இருக்கணுங்க. அதை மாதிரி தான் இன்றைக்கி நம்ம செஞ்சோம். சிக்கன் பிரியாணிலாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு க்ளீனிங் தான் நடந்தது வீட்டில். செம க்ளீனிங் பண்ணோம். இந்த மசாலா டப்பா மூடி மசாலா எல்லாமே சூப்பராக க்ளீன் பண்ணி வச்சுட்டு பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். இது மாதிரி தான் சண்டேலாம் நான் வந்து செய்வேன். எனக்கு வந்து சண்டேயில் பார்த்தீங்கன்னா 4 மணி 5 மணி அவங்க என்னோடய வேலையெல்லாம் முடிக்கிறதுக்கு. சண்டேலாம் எனக்கு இந்த வேலை தான் பண்ணுற வேலை. க்ளீனாக இருக்கணும் எனக்கு, ரொம்ப ரொம்ப க்ளீனாக வீடை பராமரிப்பேன் நான். அந்த மாதிரி ஒரு ஆள். அதனால் இது மாதிரி உங்களுக்கு நான் வீடியோ காமிக்கிறேன். இதை பார்த்தவங்க ஒரே ஒரு லைக் போட மறக்காதீங்க. கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபிமாக நான் வருகிறேன். அது வரைக்கும் உங்களை விடைபெறுகிறேன். நீங்களும் இந்த மாதிரி வீடு அப்பப்போ க்ளீன் பண்ணிங்கன்னா சூப்பராக உங்கள் வீடும் இந்த மாதிரி இருக்கும். இந்த வீடியோ பார்த்தவங்களுக்கு நன்றி. Thank you for வாட்சிங்.